அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் ARIYANAI POLICE ACADEMY Thiruvarur. So நம்ம இந்த பதிவில் முக்கியமான ஒரு தகவல் தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ 2023 எஸ்ஐ எக்ஸாம் பற்றி நமக்கு தெரிஞ்சிருக்கும். நிறைய தடைகள் மாணவர்கள் ரொம்ப நாளாக வந்து காத்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ அவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு விஷயம், குட் நியூஸ் வந்து வரப்போகுது. என்ன அப்படின்னா, ஸோ நிறைய பேர் எதிர்பார்த்துட்டு இருக்கோம் 2023 FINAL RESULT. So தனிநபர் ஆணையம் அவருடைய ரிசல்ட்டுக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ இந்த ரிசல்ட் எப்போ வரப்போகுது அப்படிங்கிறத பற்றியாக பார்க்க போகிறோம். ஸோ இந்த ரிசல்ட் வந்து ரெடி ஆகிடுச்சு. ஓகேவா? ஃபைனல் ரிசல்ட் வந்து ரெடி ஆகிடுச்சு. ஸோ இன்னும் குறைவான நாட்களில் உங்களுக்கு ரிசல்ட் வரப்போகுது. ஃபைனல் ரிசல்ட் உங்களுக்கு குறைவான நாட்களில் வரப்போகுது. ஸோ இந்த ரிசல்ட்டு பார்த்தீங்கன்னா ஃபைனல் ரிசல்ட்டு தான். ஓகேவா? ஸோ இந்த ரிசல்ட்டை பொறுத்து மெடிக்கல் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது உங்களுக்கு. ஸோ மெடிக்கல் நடக்கும், அது முடிஞ்சு உங்களுக்கு ட்ரைனிங் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. ஸோ அதனால் சிங்கிள் பர்சன் தனிநபருடைய ஆணையத்தின்படி உருவாக்கப்பட்ட எஸ்ஐ ரிசல்ட் தயாராகிவிட்டது. உங்களுக்கு மிக விரைவில் ரிசல்ட் வரப்போகுது. ஸோ வெகு நாளாக காத்துட்ருக்க மாணவர்கள் தயவுசெய்து ஃபீல் பண்ணாதீங்க, உங்களுக்கு ரிசல்ட் ரெடி ஆகிடுச்சு. இன்னும் குறைவான நாட்கள் தான். அடுத்தது பார்த்தோம் அப்படின்னா 2023 batch ready for training போட்டாச்சு. உங்களுக்கு ARIYANAI சார்பாக வெற்றி வாழ்த்துக்கள். இதில் என்ன யார் பாதிக்கப்படுவாங்க அப்படின்னா, அந்த பிஎஸ்டிஎம் ஸ்டூடெண்ட்ஸுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பிரச்சனை இருக்குது. என்ன பிரச்சனை அப்படின்னு பார்த்தோம்னா, ரீசெண்டாக தான் பிஎஸ்டிஎம் சம்மந்தமாக என்ன பண்ணாங்க அப்படின்னா ஒரு ஆர்டர் பாஸ் பண்ணாங்க, தீர்ப்பு. அதில் ஏற்கனவே நம்ம முதல் முறை பிஎஸ்டிஎம் பயன்படுத்தி போலீஸாக இருக்கிறவங்க மறுபடியும் எஸ்ஐ எக்ஸாம் பாஸ் பண்ணுறதுக்கு நீங்கள் பிஎஸ்டிஎம் பயன்படுத்தி இருந்து 2023 எஸ்ஐயில் ஓவரால் லிஸ்ட்டில் நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு சிக்கல் வரதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஸோ அந்த டீம் அவங்க முன்னாடியே என்ன பண்ணிட்டாங்க, ஒரு கேஸ் ஒன்று ஃபைல் பண்ணிட்டாங்க. யார் அப்படின்னு பார்த்தோம்னா, 2023 எஸ்ஐயில் ஓவரால் பாஸ் பண்ணவங்க, ஆல்ரெடி பிஎஸ்டிஎம் வச்சு போலீஸ்குள்ளே வந்தவங்க, 2023 ஓவரால் லிஸ்ட்டில் இருக்கவங்க பிரச்சனை கண்டிப்பாக வரும்னு சொல்லிட்டு வழக்கு பதிவு செஞ்சுட்டாங்க. அந்த வழக்கானது என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா ஒத்தி வைக்கப்பட்டிருக்கு. ஸோ அதுக்கு தீர்ப்பு வரத்துக்கு ரொம்ப நாள் ஆகும். அதுக்கு முன்னாடியே உங்களுக்கு இந்த ரிசல்ட் வந்துடும். அந்த ரிசல்ட்டில் இவர்கள் பாதிக்கப்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ 2023 எஸ்ஐயில் ஓவராலில் இருக்கவங்க கட்டாயம் நீங்கள் ட்ரைனிங்கு தயாராகிட வேண்டியதான். ஸோ உங்களுக்கு மெடிக்கல் இருக்குவதற்கு வாய்ப்புகள் இருக்குது.
ஸோ 2025 பொறுத்தளவுக்கு நம்முடைய மாணவர்கள் நீங்களும் உங்களுடைய ப்ரிப்பரேஷனை வந்து தீவிரப்படுத்தணும், கட்டாயமாக தீவிரப்படுத்தணும். ஏன் தீவிரப்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த பதிவில் நான் என்ன பண்ணுறேன், உங்களுக்கு பதிவிடுறேன். ஸோ நண்பர்கள் தயவு செய்து ப்ரிப்பரேஷனை தொடர்ச்சியாக பண்ணுங்கள். சீக்கிரமாக உங்களுக்கு தேர்வு வரது வாய்ப்புகள் இருக்குது. ஸோ நம்முடைய ariyanai சார்பாக கொரியர் ஃபுல் டெஸ்ட் நம்ம வந்து கண்டக்ட் பண்ணுறோம். அதாவது 15 தேர்வுகள், 10 full test, 5 state level Google form test, 10 வந்து கொரியராக உங்களை அனுப்பிச்சிருவோம். இதற்கான கட்டணம் பார்த்தோம் அப்படின்னா ஜஸ்ட்டு 799 ருபீஸ் தான். ஸோ 2/8க்குள்ளே நீங்கள் என்ன பண்ணணும், பே பண்ணி இந்த காப்பீஸ் உங்களுக்கு டேரெக்டாக கொரியராக அனுப்பிச்சிருவோம். கொஷின் பேப்பர் உங்கள் கையில் இருந்தால் நீங்கள் என்ன பண்ணலாம், வீட்டில் உட்காந்து டைம் செட் பண்ணி டெஸ்ட் எழுதி பார்க்கலாம். ஸோ அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. நிறையா பேருக்கு பார்த்தீங்கன்னா 0.5ல் ஓவராலாக போயிருக்கும். நிறையா பேர் ரிட்டனில் பாஸ் பண்ணியிருந்தால் ஓவராலே பாஸ் பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் இருந்திருக்கும். ஃபிசிக்கல் நல்லா பண்ணுறவங்களாம் இருப்பாங்க. ஸோ நீங்களாம் கட்டாயம் நீங்கள் என்ன பண்ணுங்கள், நிறைய முழு தேர்வில் எழுதுங்க. முழு தேர்வில் எழுதும்பொழுது தான் நமக்கு time management, OMR mistake, so நம்ம எந்த பார்ட்டில் வந்து வீக்னஸாக இருக்கும், ஓவராலாக நமக்கு எவ்வளோ மார்க் வருது, இது எல்லாத்தையுமே தெரிஞ்சு பெரிய ஒரு அனுபவத்தை நமக்கு கொடுக்கும். ஸோ இந்த டெஸ்ட் பேட்சில் ஜாயின் பண்ணுறவங்களுக்கு PDF notes நம்ம A to Z notes கொடுத்துருவோம். tamil எலிஜிபிள் டெஸ்ட்டும் நம்ம வந்து வாட்ஸ்அப் குரூப்பில் கண்டக்ட் பண்ணிவிடுவோம். நம்ம ariyanai சார்பாக எந்த அளவுக்கு உங்களுக்கு சப்போர்ட் பண்ண முடியுமோ அந்தளவுக்கு என்ன பண்ணுவோம், சப்போர்ட் பண்ணுவோம். ஸோ இதுதான் இந்த பதிவுடைய தகவல். இதை நீங்கள் என்ன பண்ணுங்கள், பயன்படுத்திங்க. 23 SIயில் ஓவரால் பாஸ் பண்ணியிருக்கவங்க நீங்கள் என்ன பண்ணுங்கள், உங்களுடைய ஃபைனல் ரிசல்ட்டுக்கு நீங்கள் தயாராகிடுங்க. ஸோ ariyanai police academy சார்பாக உங்கள் அனைவருக்கும் வெற்றி வாழ்த்துக்கள். தொடர்ச்சியாக நீங்கள் என்ன பண்ணுங்கள், படிங்க.